ON MY VIEWS சேனலுக்கு வருகை தந்த அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு, சுவாச கோளாறால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு வீட்டு முறைப்படி சில இயற்கையான டிப்ஸுகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த டிப்ஸை பொறுத்த வரையிலையும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியான பொருட்களை வச்சு தாங்க. அதில் என்ன அப்படி சொன்னால், சூடான ஒரு வெந்நீர், அதாவது ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலில் வெந்நீர் வச்சுக்கோங்க, வாட்டர் பாட்டிலில். அந்த வெந்நீரில் தேன், இயற்கையான தேன் கிடைச்சா முயற்சி பண்ணுங்கள். அப்படி கிடைக்காத பட்சத்தில் வளர்ப்பு தேனியில் இயற்கையானது கிடைக்குதுங்க நிறைய. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் தேன் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு அந்த ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில், அந்த வெந்நீர் பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுத்தது எலுமிச்சை சாறு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும், ஒரு ட்ராப்ஸ் கணக்கில், ஒரு அஞ்சு ட்ராப்ஸு ஆறு ட்ராப்ஸ் அப்படி ட்ராப்ஸ் கணக்கில் நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக அதை நல்லா மூடிட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீரை நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரும்போது, அதாவது அந்த வெந்நீர், தேன், எலுமிச்சை சாறு மூன்றும் கலந்த இந்த நீரை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்கள் நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட பாக்டீரியாஸ், சுவாச பாதையில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸ் எல்லாமே வெளியாகுங்க. உங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருக்காது. சளி தொந்தரவு இருந்தால் அது உங்களுக்கு வேர்வையின் மூலமாகவோ இல்லை தொண்டை வழியாக வந்து தொண்டை வழியாக வருதுன்னா நீங்கள் காரி துப்பணும். இப்படி வந்து உங்களுக்கு சளியை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக்கி விட்ருங்க. அப்போ நாங்கள் மூச்சு விடுறது நல்லா ஃப்ரீயாக இருக்கலாங்க. அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இலவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு. அதாவது நீங்கள் சூப் வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்வீங்களோ அந்த மாதிரி, தக்காளி மட்டும் போடாதீங்க. இது எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் ஆகும். அதுக்கு பிறகு அதை எடுத்து வடிகட்டி அதில் தேன், இயற்கையான தேன் சிறிதளவு கலந்து, ஒரு ஸ்பூன் அளவு கலந்து தினமும் காலை இரவு அதிகமாக சளி தொந்தரவு இருக்குது, சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க மூணு வேளையுமே சாப்பாட்டுக்கு முன்னே இல்லை சாப்பாட்டுக்கு பின்னே டீ காஃபி நிறுத்திட்டு இதை குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு சுவாச பாதைகள் பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல், மூச்சுத்திணறல் தொந்தரவு சளியால் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் பெரிய அளவிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து நேயர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போல் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் எங்களுடைய ON MY VIEWS சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கு ஷேர் கொடுத்துருங்க. நன்றி.